அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம இன்றைக்கி என்ன துவா பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தவறான குற்றச்சாட்டிலிருந்து வெளிவர. எவரேனும் அவமதிக்கப்பட்டாலோ தவறாக இட்டுக்கட்டுப்பட்டு குற்றச்சாட்டப்பட்டாலோ கீழ்கண்ட ஆயத்தை அடிக்கடி ஓதவும். அதாவது யாராவது நம்ம வந்து நம்ம மேலே வந்து இன்னொருத்தர் தவறான குற்றச்சாட்டு, நம்ம செய்யாத தப்பை யார் வந்து இட்டுக்கட்டி பேசுகிறாங்களோ அந்த மாதிரி இட்டுக்கட்டி பேசி நம்ம மேலே வந்து குற்றச்சாட்டை வந்து திணிப்பாங்க. அதிலேருந்து வெளியே வருவதற்காக துவா இது. சரிங்களா? பாருங்கள். வ யுஹீகுல் அல்லாஹுல் ஹகு பி கலிமாத்திஹி வலவ் கரீஹல் முஜ்ரிமூன். வயுஹீகுல் அல்லாஹுல் ஹக பி கலிமாத்திஹி வலவ் கரீஹல் முஜ்ரிமூன். அதனுடைய பொருள், குற்றவாளிகள் வெறுத்தாலும் சரி, அல்லாஹ் தன்னுடைய வாக்குகளை கொண்டு சத்தியத்தை நிலைபெற செய்திடுவான்.